Cinema இப்படி தான் ஒர்க் ஆகுன்றது தெரியாது. So first time I went to audition with my friend. So அங்கே வந்து அது ஒரு சும்மா இந்த மாதிரி ப்ராப்பர் ஆடிஷன் இல்லாமல் ஒரு கேஸ்டிங் கவுச் மாதிரியான ஒரு கம்பெனி. ஸோ அங்கே போய் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் மாட்டிக்கிட்டோம். அது அங்கேருந்து நாங்கள் வெளில வர்றதுக்கே பயங்கர ஸ்ட்ரகிள் ஆச்சு. எங்களை வச்சு லாக்லாம் பண்ணி திரும்ப தனியாக ஒரு தடவை போயிட்டு நான் வந்து மாட்டிக்கிட்டேன். அவங்க வந்து நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க மூவி அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு திடீர்னு வந்து பிளாக்மெயில்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. Hi, this is actress Priya Udhayakumar. You வாட்சிங் me on Talks of Cinema.
நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் பார்த்தீங்கன்னா அதை பற்றின சில எலாபரேஷன்ஸ்.
ஆமாம், ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு சினிமா இப்படி தான் ஒர்க் ஆகுன்றது தெரியாது. So first time I went to audition with my friend. So அங்கே வந்து அது ஒரு சும்மா இந்த மாதிரி ப்ராப்பர் ஆடிஷன் இல்லாமல் ஒரு கேஸ்டிங் கவுச் மாதிரியான ஒரு கம்பெனி. ஸோ அங்கே போய் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் மாட்டிக்கிட்டோம். அது அங்கேருந்து நாங்கள் வெளில வர்றதுக்கே பயங்கர ஸ்ட்ரகிள் ஆச்சு. எங்களை வச்சு லாக்லாம் பண்ணி அது ரொம்ப பேடாக வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது. என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் என் ஃப்ரெண்டுக்கும் தெரியல. ஸோ அப்போ நாங்கள் ஹாஸ்டலில் இருந்தோம். ஹாஸ்டலுக்கு கால் பண்ணி வந்தது. ஸோ இந்த மாதிரி 2-3 கம்பெனி அப்போ ஃபேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அப்போல்லாம் ஓ ஐயோ வேண்டாம் குவிட் பண்ணிடலான்னு.
நீங்கள் ஆடிஷன்ஸ் போனப்போ வந்துட்டு உங்களை உள்ளே போட்டு லாக் பண்ணிட்டாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எந்த வருஷம் அது?
அது இந்த வருஷம் 2018.
எந்த கம்பெனி?
அது தெரியல. ஆனால் அவரை ரொம்ப நாளைக்கு அப்புறம் அவரை அரெஸ்ட் பண்ணி இந்த ஆள் வந்து நிறைய பொண்ணுங்களை வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி அரெஸ்ட்லாம் பண்ணாங்க. எனக்கு என் ஃப்ரெண்டு ரொம்ப நாளைக்கு அப்புறம் அந்த நியூஸை ஃபார்வர்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் திரும்ப வந்து 2-3 டைம் அந்த மாதிரி நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். திரும்ப தனியாக ஒரு தடவை போயிட்டு நான் வந்து மாட்டிக்கிட்டேன். அவங்க வந்து நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க மூவி அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு திடீர்னு வந்து பிளாக்மெயில்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பிளாக்மெயில்லாம் பண்ணி அந்த மாதிரிலாம் சில விஷயம் இருக்குது. ஸோ நான் ரொம்ப பயந்துட்டேன். ஏன்னா எனக்கு சென்னையே புதுசு, எனக்கு சினிமா புதுசு, எனக்கு சென்னையும் புதுசு. எனக்கு இங்கே எப்படி பீப்புள்ஸ் எப்படி இருப்பாங்க, நான் எல்லாருமே ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பார்ப்பேன். நான் ரொம்ப எமோஷ்னல் டைப், எனக்கு சீக்கிரம் எமோஷ்னல் பாண்ட் க்ரியேட் ஆகிடும். பட் இங்கே அப்படி யாருமே இல்லை. ஏன் எனக்கு ரொம்ப பயமாக இருந்தது. சினிமாவில் டோட்டலாக வேறையாக இருந்தது. ஸோ நான் அவங்க ப்ராஜெக்ட் ஒரு ஆடிஷன்னாலுமே கூட இருக்கவங்களாலுமே நிறைய ப்ராப்ளம் வந்தது. ஏன்னா இப்போ ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஆடிஷன், இப்போ நான் வந்து நிறைய பேர் ரெஃபர் பண்ணியிருக்கேன். ரெஃபரும் பண்ண மாட்டாங்க, ப்ராப்பராக ரெஃபர் பண்ண மாட்டாங்க. ஒரு பொண்ணு வந்து எங்கள் அண்ணான்னு சொல்லி என்னை வந்து வேற ஒரு இந்த மாதிரி ஒரு கம்பெனியில் போய் ரெஃபர் பண்ணி விட்டு அங்கே இந்த மாதிரி இஷ்யூஸ் ஆயிருக்கு. ஸோ அந்த மாதிரி நிறைய வந்திருக்கு.
நீங்கள் அத்தாரிட்டிஸ் கிட்ட எத்தனை போலியா?
எனக்கு யார்கிட்ட எடுத்துகிட்டு போகிறது அப்போ தெரியல. அப்புறம் இப்போ நான் ஒர்க் பண்ண ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்ல ப்ராஜெக்ட், ரொம்ப நல்ல டீம். இப்போ நமக்கு தெரியுது எது நல்ல டீம், எப்படி ஒர்க் பண்ணணும், எப்படி இப்போ ஆடிஷன்ஸ் அப்ரோச் பண்ணணும் நமக்கு தெரியும். இப்போ ஸ்டார்டிங் பீரியடில் அப்படி தெரியாதுல்ல நமக்கு. ஆடிஷன்ஸை நமக்கு அந்த ஒரு பேம்ப்ளெட்ஸ் மாதிரி வரும், ஃபார்வர்ட் மெசேஜ் வரும். ஸோ அங்கே நம்ம ப்ரொஃபைல் அனுப்பி நம்ம போவோம். இப்படி தான் பேட்டர்ன் போயிட்டு இருந்ததுல. ஸோ அந்த மாதிரி நான் ஃபாலோ பண்ணேன். ஸோ அதுக்கப்புறம் இப்போ நான் செக் பண்ணி இது நல்ல கம்பெனியா இல்லையா அப்படின்றது. ஸோ இப்போ நிறைய பேர் கேட்டிருக்காங்க, நீங்கள் ஏன் கேரக்டர் சின்ன சின்ன ட்ரை பண்ணுறீங்க, லீட் ட்ரை பண்ணலாம்ல, இல்லை மெயின் ப்ராமினன்ட் கேரக்டர்ஸ் பண்ணலாம். இந்த ஒரு பயத்தினாலே அடுத்த ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்க கொஞ்சம் பயமாக இருக்குது. நமக்கு பிடிச்ச ஒர்க்கு நம்மளால் வந்து அடுத்து எடுத்துகிட்டு போகணுன்ற ஆசைகள் எல்லாருக்குமே இருக்கும். எல்லாருக்குள்ளேயுமே நம்ம ஒரு ஹீரோயின் பண்ணணும், நம்ம லீட் பண்ணணும், ஹீரோயின் தானே நம்ம ஒரு கேரக்டரில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கேரக்டர் பண்ணணும் அப்படின்றது ரொம்ப இருக்குது. எனக்கு அருவி படத்தில் ஒரு கேரக்டர் இருக்கலாம், அந்த மாதிரி பண்ணணும். காக்கா முட்டை ஐஸ்வர்யா ராஜேஷ் அந்த மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணலாம் ஆசை இருக்குது. ஆனால் பயம் இருக்குது அதை விட அதிகமாக. ஏன்னா இண்டஸ்ட்ரியில் சேஃப் இல்லை, டு பி ஆனஸ்ட் சேஃப் கிடையாது. பட் அது நல்ல டீம் கையில் போகும்போது அங்கே நம்ம ரொம்ப சேஃப் தான். இப்போ நான் ஒர்க் பண்ண டீம் எல்லாருமே எங்களை அவ்வளோ கேர் பண்ணி ப்ராப்பராக அப்படி ப்ராப்பரான ஃபுட்டு ஸ்டே எல்லாமே கரெக்டாக இருந்தது. இப்போ நான் நமக்கு நல்ல கையில் போகணும்னு நான் நினைக்கிறேன். நம்ம வந்து லீட் பண்ணணும்னு ஆசையில் இல்லை சினிமா ஆசையில் ப்ராப்பரான கம்பெனி தெரியாமல் போய் மாட்டிக்க கூடாது. இது கரெக்டாக இருக்கணும். அப்புறம் சினிமாவில் இங்கே பீப்புள்ஸுமே கூட சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸு, நான் நிறைய சினிமா பீப்புளோட ட்ராவல் பண்ணேன். எல்லாருமே ஒரு மாதிரி அப்படிதான் இருந்தாங்க. எனக்கு பயமாக இருந்தது. ஏன்னா நான் ஒரு நல்ல ப்ராஜெக்ட்டை ரெஃபர் பண்ணுவேன், அவங்க வந்தாலும் ரெஃபர் பண்ண மாட்டாங்க ப்ராப்பராக. நமக்கு ப்ராப்பரான இது ரெஃபர் பண்ண மாட்டாங்க, அவங்க மேலே வரணுன்ற நம்மள தள்ளி விட்டுருவாங்க. இந்த மாதிரி நிறைய இருக்குது. இது அது நம்ம ப்ராப்பராக பார்த்து சூஸ் பண்ணணும்.
ஓகே, நிறைய ஹேர்டில்ஸ் தாண்டி நீங்கள் இந்த இவ்வளோ தூரம் நீங்கள் வந்து உங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம் பெற்றிருக்கீங்க. இப்போ புதுசாக ட்ரை பண்ணுற that is youngsters, அவங்களுக்கு ஆக்டர்ஸ், யங் ஆக்டர்ஸ்க்கு ஆஸ்பைரிங், அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
சினிமா பண்ணுறது ரொம்ப முக்கியம். முன்னாடி இந்த கேரக்டர் பண்ணால் அவங்க இதான் பண்ணுவாங்கன்ற ஒன்று ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போ நெகட்டிவ் பண்ணால் நெகட்டிவ் தான் பண்ணுவாங்க, லீனா லீட் மட்டும்தான், சின்ன கேரக்டர் சின்ன கேரக்டர். இப்போ அப்படி இல்லை, சினிமாவோட பார்வை மாறி இருக்கு. நம்ம அப்படி பார்த்த விஜய் சேதுபதி சார்லாம் சின்ன கேரக்டர்லேருந்து வந்திருக்காங்க. சியான் விக்ரம் சார் நம்ம நிறைய பேர் பார்க்குறோம். சின்ன சின்ன த்ரிஷா மேம் ஃப்ரெண்டாக இருந்து பண்ணி தான் அவங்க வந்து வந்திருக்காங்க. ஸோ நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி சின்னது பெருசுன்னா இல்லை, உங்களுக்கு கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டி நல்லா யூஸ் பண்ணுங்கள். அண்ட் ப்ராப்பராக செக் பண்ணி ப்ராப்பராக போங்க. சினிமா தாண்டி நமக்கு ஒரு லைஃப் இருக்குல்ல, நம்ம அந்த லைஃப்பை பீஸ்ஃபுல்லாக எடுத்துகிட்டு போகணும். ஸோ நமக்கு பிடிச்ச வேலையும் கரெக்டாக எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற ஒரு இது இருக்குல்ல. ஸோ கரெக்டான ஒரு இதை சூஸ் பண்ணுங்க.
டக்கு டக்கு டக்குன்னு டக்கு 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 டக்குன்னு.
அஜித் சார், சார் கூட ஒர்க் பண்ணதில்லை. பட் எனக்கு ரொம்ப பெரிய ஆசை, பெரிய பக்கெட் லிஸ்ட்டில் ஃபர்ஸ்ட் இருக்கிறது சார் கூட ஒர்க் பண்ணணும்னு. ஏன்னா நான் ஒர்க் பண்ணதில்லை, பட் ஒர்க் பண்ண எல்லாருக்கிட்டையுமே எல்லாருமே சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், சார் வந்து பயங்கர சப்போர்ட்டிவ் அண்ட் ரொம்ப ஹம்பிள் அப்படின்னு. ஸோ கண்டிப்பாக சாரோட ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ணியே ஆகணும். விஜய் சார், விஜய் சார்னு சொல்கிறதுக்கு பதிலாக எனக்கு விஜய் அண்ணான்னு தான் கூப்பிடணும்னு ரொம்ப ஆசை. எனக்கு உண்மையாலுமே அவருக்கு வந்து ஒரு தங்கச்சி ரோல் பண்ணணும்னு ஆசை இருக்குது. எல்லாருக்கும் தெரியும் ஜனநாயகன் லாஸ்ட் ஃபிலிம்ல நான் பயங்கரமாக உடஞ்சிட்டேன். ஏன்னா நான் ட்ரை பண்ணேன் இதில் ஒர்க் பண்ணுறதுக்கு, பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக எனக்கு கிடைக்கல. பட் இன்கேஸ் என்னைக்காவது நடந்துச்சுன்னா நடந்துடணும்னு ஒரு ஆசை இருக்குது. விஜய் சேதுபதி சார் பயங்கர hard worker, such a dedicated person, சினிமாவுக்காகவே வாழ்கிறவர். ஸோ இவர் எனக்கு பெரிய ரோல் மாடல் தான். மணிரத்னம் சார் Characters, women characters Mani Ratnam sir மூவியில் எப்படி இருக்கும்னு நம்ம பார்த்துருக்கோம். Kannathil Muthamittal is my most favourite. அந்த கேரக்டர் ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு லைஃப்லேயே ஒரு நல்ல கேரக்டர் பண்ணணும்னு ஆசை இருக்குது. என்னோட ப்ராஜெக்டில் பார்ப்போம். கோபி சுதாகர் ஆக்சுவலி என்னை சிரிக்க வைக்கிறது இவங்க தான். நம்ம எவ்வளோ டிப்ரெஸ்டாக இருந்தாலும் ரீல்ஸில் பார்ப்போம், இவங்க ஃபேஸை பார்த்தாலே நமக்கு ரொம்ப அப்படியே அப்பான சிரிப்பு வந்துடும். ஸோ அந்த மாதிரி ஒரு பர்சன், நல்ல ஹார்ட் ஒர்க்கர்ஸ். எங்கள் ஊர் பக்கத்து ஊர் தான் இவங்க எல்லாமே. ஸோ அவங்கெல்லாம் பெரிய ஆளாக எனக்கு ரொம்ப ஹாப்பி. எஸ்டிஆர், ஓ அது எனக்கு வந்து வேர்ட்ஸே இல்லை, எனக்கு அவ்வளோ பிடிக்கும் இவரை. சின்ன வயசுல ரொம்ப ரொம்ப ஃபேவரட். நான் சென்னை வந்து புதுசில் மெரினால போய் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எஸ்டிஆர் கட் அவுட் முன்னாடி இருந்து அந்த ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன். ஸோ அப்போ நினச்சேன் சார் கூட ஒர்க் பண்ணி ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கணும்னு. இப்போ வரைக்குமே வைராக்கியமாக இருக்கேன். அவர் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ணி அவர் கூட ஃபோட்டோ எடுத்துக்கணும். அப்போ தான் அவர்கிட்ட நான் நேரில் மீட் பண்ணி நான் அவங்க பயங்கரமான ஃபேன்னு சொல்லணும். ஸோ அந்த மொமெண்ட்காக வெயிட்டிங்.
அவருடைய படங்களில் எது ரொம்ப பிடிச்ச படம்?
அவரோட படங்கள் எனக்கு அப்போலேருந்து எல்லாமே பிடிக்கும். அது ஏன் என்னன்னே தெரில.
இது ரொம்ப பிடிச்ச படம்.
ரொம்ப ஃபேவரேட்டு எனக்கு திடீர்னு கேட்டாலே தெரில, எல்லாமே பிடிக்கும். நான் சின்ன வயசுல குத்து தம் அந்த படத்துலலாம் இப்படிலாம் போட்டிருப்பார்ல, அதெல்லாம் போட்டு எங்கள் அம்மா கிட்ட அடியெல்லாம் வாங்கியிருக்கேன். என்ன இது பையன் மாதிரி போட்டு சுத்திட்டு இருக்க அப்படின்னு. ஏன்னா அவ்வளோ பிடிக்கும் அவரு. தெரியல, சின்ன வயசுல இருந்து ஃபர்ஸ்ட் க்ரஷ் வடிவேல் சார். நான் சார் கூட ஒர்க் பண்ணணும்னு நினச்சி கூட பார்க்கல. மாமன்னன்ல I got opportunity to work with him. நிறைய சிரிக்க வைப்பாரு, நிறைய அவரோட மூவி காமெடியே சொல்லி ஜாலியாக வச்சுப்பாரு. எங்ககிட்டலாம் உட்கார வச்சு குட்டி பசங்க கிட்ட உட்கார்ந்து பேசுற மாதிரி ஜாலியாக பேசிட்டு இருப்பாரு. டேலண்டட். கௌதம் மேனன் சார் படத்துலலாம் ஆக்ட் பண்ணுன்றதுலாம் ஒரு பெரிய கனவே. ஏன்னா நமக்கு தெரியும் ஜெஸ்ஸி, என்னோட மெயில் ஐடியில் கூட என் பேர் பின்னாடி ஜெஸ்ஸி எல்லாம் சேர்த்து வச்சிருந்தேன், ஏன்னா சார்னால. அதனால அவர் ரொம்ப பிடிக்கும். அவரோட மேனரிசமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். வெந்து தணிந்தது காடு நான் ஆடிஷன் கொடுத்திருந்தப்போ சாரை பார்க்கறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது. ஸோ அது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. கண்டிப்பாக ஒர்க் பண்ணுவோம். செல்வராகவன் சார், ஐயோ எனக்கு ரொம்ப பிடிக்கும். செவன்ஜிலாம் நான் பைத்தியம். எல்லா படமுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். காதல் கொண்டேன், காதல் கொண்டேன்லாம் சின்ன வயசு அப்போலாம் நம்ம ரொம்ப ஸ்கூல் கிட்ஸு. பட் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப புதுசாக இருந்துச்சு. தமிழ் சினிமாலே இவர் புதுசாக ட்ரை பண்ணுறாருன்ற மாதிரி இருந்துச்சு. இவரோட ஆக்டிங் எனக்கு இவரே ரொம்ப பிடிக்கும். அடிக்கடி இவரோட இன்ஸ்டா அக்கௌண்ட்டில் இவர் நிறைய பேசுவார், அதெல்லாம் பார்த்துட்டு இருப்பேன் நான். கமல் சார் எனக்கு வந்து இவர் தான் குரு. நான் சொல்ல ஃபீஸே கொடுக்காத ஒரு சிஷ்யன் நான். ஏன்னா அப்பாவுக்கு கமல் சார் ரொம்ப ஃபேவரட். அது வந்து சின்ன வயசுல இருந்து கமல் சார் படங்கள் பார்த்து தான் நான் வளர்ந்தேன். ஸோ கமல் சார் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நிறைய வந்து வீட்டில் படம் பார்க்குறேன்னு அடி வாங்கியிருக்கேன். ஒரு படமாக பார்த்து தான் நான் சினிமாவே கற்றுக்கிட்டேன். யுவன் சங்கர் ராஜா இதெல்லாம் பெரிய ட்ரக்ஸுங்க. ஃபீல் பண்ணும்போது, ஃபீல் பண்ணி சோகமாக இருக்கும் போதெல்லாம் யுவன் சாரோட சாங்ஸ் தான் நமக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த மெமரி கார்டில் இவரோட சாங்ஸ் ஏற்றி தான் கேட்டுகிட்டே இருப்பேன் எப்போவுமே.
AR Rahman சாரும் அதே தான். நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஃபேவரட். எனக்கு வந்து யுவன் இந்த கண்ணுனா ஏஆர் ரஹ்மான் இந்த கண்ணு அப்படி இருப்போம். ரொம்ப எனக்கு மியூசிக் ரொம்ப பிடிக்கும். கேட்குறது, பாடலாம் தெரியாது, ஃபஸ்ட்டாக பாடுவேன், பட் கேட்குறது ரொம்ப பிடிக்கும். Chiyaan sir my most most favourite ஆயிட்டாரு. இவருக்கெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கும் நான் எக்ஸ்பெக்டே பண்ணல. சூப்பர் சார், நீங்கள் எப்படி இப்படி ஒர்க் பண்ணுறாரு, இவ்வளோ டெடிக்கேட்டடான்னு தெரில. டெடிகேஷனுக்கு இன்னொரு பேர்னு கேட்டால் சியான் சார் சூப்பர் ஸ்டார். இந்த சூப்பர் ஸ்டார் கூட நான் ஒர்க் பண்ணல, நான் ட்ரை பண்ணேன். அது என்ன படம், ஐயோ பேர் மறந்துச்சே, பேட்டை. பேட்டையில் வந்து நான் அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணேன். எனக்கு ஒரு சின்ன ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. பட் அப்போ வந்து ரொம்ப டிஸ்டன்ஸில் வந்து ஷூட்டுங்கனால எங்கள் வீட்டில் அலோவ் பண்ணல. ஸோ நான் மிஸ் பண்ணிட்டேன். அடுத்து சார் கூட ஒர்க் பண்ணுறேன், என்ன ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சாலும் நான் மிஸ் பண்ணாமல் ஒர்க் பண்ணிடுவேன். மிஷ்கின் சார் ரொம்ப பிடிக்கும். சாரோட பிசாசு படம்லாம் என்னன்னா அந்த எப்போவுமே நான் ரொம்ப பயப்படுவேன், கோஸ்ட்னாலே நான் ரொம்ப பயப்படுவேன். பட் எனக்கு பிசாசு ஆஃப்டர் பிசாசும் எனக்கு அது மேலே இருந்த பயமே போயிடுச்சு. ஸோ ஆஃப்டர் டெத் அவங்களோட லைஃப் எப்படி இருக்கும்னு ரொம்ப அழகாக காட்டுவார். இவர் எல்லாரும் ஒரு ட்ராக்லனா இவர் ஒரு ட்ராக்ல போவார். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இவரை. கீர்த்தி ஸோ ஸ்வீட் ஆஃப் ரொம்ப ஸ்வீட்டு, ரொம்ப ஃப்ரெண்ட்லி. நான் வந்து ஓகே பெரிய ஆர்டிஸ்டோட ஷேர் பண்ணுறோம், அவங்க டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, நான் நிறைய பேசக்கூடாது அப்படின்றனால நாங்கள் பேசல. பட் அவங்க ரொம்ப ஸ்வீட். வந்தாவே எங்ககிட்ட ரொம்ப ஜாலியாக பேசுவாங்க. ஷோல்டரில் கை போட்டு தான் பேசுவாங்க. செல்ஃபி கூட உங்க கூட எடுத்துருந்துருப்பேன். So sweet. And last day எங்கள் எல்லாருக்கும் கோல்டு காயின்லாம் கொடுத்தாங்க.
கோல்ட் காயினா?
ஆமாம், கிஃப்ட் எல்லாருக்கும், டெக்னீஷியன்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்.
எந்த படம்?
மாமன்னனில் ஒர்க் பண்ணும்போது. ஸோ நெக்ஸ்ட் டைம் மேம் கூட ஒர்க் பண்ண ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சா யாரும் மிஸ் பண்ணாதீங்க.
ஓகே, கோல்ட் காயின் கொடுத்தாங்கன்னா அந்த ஒரிஜினல் கோல்ட் காயின் வந்து எல்லாருக்குமே ஒர்க்
ஆமாம் ஆமாம், எல்லாருக்கும் கொடுத்தாங்க. ஃப்ரெண்ட்ஸு, டெக்னீஷியன்ஸ், ஒர்க் பண்ண எல்லாருக்கும் கொடுத்தாங்க. பர்சனலாக கூப்பிட்டு, ஆமாம், எல்லாருக்கும் கூப்பிட்டு கேரவனில் கூப்பிட்டு கொடுத்தாங்க.
பர்சனலாக கீர்த்தி சுரேஷ்
ரொம்ப ஸ்வீட். நான் எக்ஸ்பெக்டே பண்ணல கீர்த்தி இவ்வளோ ஸ்வீட்டாக இருப்பாங்க. நைஸ்.
மாமன்னன் படத்தில்.
ஆமாம், மாமன்னனில் ஒர்க் பண்ணும்போது. சமந்தா ஸ்ட்ராங்குன்னா இவங்க தான். எனக்கு வந்து இவங்களோட பர்சனல் லைஃப் what ever, நம்ம அதுக்குள்ளே இன்ட்ராக்ட் பண்ண விரும்பலை. பட் அது வந்து என்ன பயங்கரமாக பாதிச்சது தெரியல எனக்கு. இவங்களோட போஸ்ட்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஹர்ட் ஆகும். நான் ரொம்ப அழுதுருக்கேன், ஏன் இவங்களுக்கு இவ்வளோ இப்படி நடக்கணும் அப்படிலாம் ஃபீல் பண்ணியிருக்கேன். ஸோ ஸ்ட்ராங்காக வருவாங்க. இன்னும் அடுத்த ஒரு ரவுண்ட் வரணும் Tamil Cinema வில். பல்லாவரம் பொண்ணுல்ல, ஸோ இவங்களாம் ரோல் மாடல் தானே எங்களுக்கெல்லாம். விவேக் சார் வந்து my favourite comedian. Favourite comedian தாண்டி ஃபேவரட் ஹியூமன். இவரோட காமெடியில் கூட அவர் ஏதாவது ஒன்று கருத்து வச்சுட்டே இருப்பார். இவரோட டெத் வந்து அன்எக்ஸ்பெக்டட், யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு பெரிய இழப்பு தான் Tamil Cinema க்கு. இன்னும் இருந்திருந்தாருன்னா நிறைய நமக்கான இது கிடைச்சிருந்திருக்கும். மிஸ் பண்ணுறேன். We miss you sir.